அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு SMC Maths சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் தரம் 10 மாணவர்களுக்கான தொண்டமன்னாறு தனி வெளியீட்டகத்தால் நடாத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சையின் திண்மங்களின் மேற்றள பரப்பு கனளவு தொடர்பான பகுதிக்குள் கனளவு தொடர்பான வினா ஒன்றுக்கு விதம் இலகுவாக விடையளிக்கலாம் என்பதனை இன்றைய தினம் இந்த வீடியோ மூலமாக கற்றுக்கொள்வோம். வினாவை அவதானியுங்கள். 11வது வினாவாக வினாவப்பட்டுள்ள வினா, 12 சென்டிமீட்டர் பக்க நீளமுள்ள உலோக சதுரமுகி குற்றி ஒன்று உருக்கப்பட்டு 3 சென்டிமீட்டர் ஆரையுள்ள 24 உலோக உருளைகள் செய்யப்பட்டன. உலோக உருளை ஒன்றின் உயரம் h எனின் h சமன் பையில் 8 என காட்டுக. பை 3.14 என கொண்டு மடக்கை அட்டவணைகளை பயன்படுத்தி எக்ஸின் பெருமானத்தை கிட்டிய இரண்டாம் தசமதானத்தில் காண்க என்று சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கா, 12 சென்டிமீட்டர் பக்க நீளமுள்ள ஒரு சதுரமுகி குற்றிய உருக்கப்பட்டு உலோகங்கள் வீணாகாதவாறு 24, அதாவது 3 சென்டிமீட்டர் ஆரை உள்ள 24 உலோக உருளை செய்யப்பட்டன. உலோக உருளை ஒன்றின் உயரம் h என்று சொன்னால் h சமன் பையில் 8 என காட்டி பை 3.14 இருக்க மடக்கட்டவணை பயன்படுத்தி அந்த உருளைன்ற உயரத்தை காண சொல்லியிருக்கு. அப்ப நாங்க என்ன செய்ய போறோம் என்றால், இந்த 24 உலோக உருளைன்ற கனளவு அந்த 12 சென்டிமீட்டர் பக்க நீளமுள்ள சதுரமுகி குற்றி ஒன்றின் கனளவுக்கு சமன்ன்றதை முதல் காட்டுவோம். அப்ப நாங்க என்ன செய்ய போறோம், 24 ஒரு உருளைன்ற கனளவு பையார் வர்க்கம் சமன் சதுரமுகின்ற கனளவு நீளம் தர நீளம் தர நீளம், அதாவது 12 தர 12 தர 12 எழுதும். இனி இந்த 12ஆல 24 சுருக்கினீங்கன்னு சொன்னா 2 முறை, இந்த 2ஆல 12 சுருக்கினீங்கன்னால் 6 முறை. இனி சுருக்கிறதுக்கு இல்லைன்றபடியா அப்படியே எழுதுவோம். என்ன எழுத போறோம் என்றால், பையார் வர்க்கம் h சமன் 12 தர 6 எழுதுவோம். பையார் வர்க்கம் h சமன் 12 தர 6 எழுதுவோம். இதுக்குள்ள இந்த ஆறுன்ற பெருமானம் தெரியும் 3 சென்டிமீட்டர் என்று சொன்னபடியா ஆர் வர்க்கத்துக்கு பதிலாக என்ன செய்ய போறோம்னா 3 வர்க்கம், அதாவது பை 3 வர்க்கம் h சமன் 12 தர 6 எழுதுறோம். இனி 3 வர்க்கம் 9, அதுங்களுக்கு தெரியும். இப்போ 9 பை h சமன் 12 தர 6 எழுதும். இனி இந்த 6 3ஆல ஓத்திங்கண்டா 2 முறை, 9 3ஆல ஓத்திங்கண்டால் 3 முறை. இனி என்ன செய்யலாம்னா இந்த 3ஆல 12 ஓத்திங்கண்டா 4 முறை. இனி வகுக்கிறதுக்கு இல்லை. அப்ப நாங்க என்ன எழுத போறோம் என்றால் பை h சமன் 8 என்று எழுதுவோம். பை h சமன் 8.
இனி ஏஜின் பெருமானத்தை என்னென்று கேட்டிருக்கண்டா பையில் 8 காட்டுனா, ஆவே ஏச்சை நாங்கள் இடது பக்கம் வச்சு கொண்டு அந்த பையால் என்ன செய்ய போறோம், 8 வகுக்க போறோம். ஆவே ஏச் சமன் பையில் 8. அப்ப நாங்கள் கேட்ட வடிவத்தை கொண்டு வந்துட்டோம். அதாவது உருளைன்ற உயரம் ஏச்சா இருந்தால் ஏச் சமன் பையில் 8 என்று காட்டியாச்சு. இனி என்ன செய்ய போறோம்னா மடக்கட்டவணை பயன்படுத்தி எச்சின பெருமானம் காணணும். அப்ப பையின பெருமானத்தை பிரதியிடுவோம். என்ன எழுத போறோம்? எச் சமன் பையின பெருமானம் 3.14 என்று தரப்பட்டிருக்கு. ஆகவே 3.14 8 என்று எழுதுவோம். இனி மடக்கை பயன்படுத்துவோம் பிள்ளைகள். அப்ப என்ன செய்ய போறோம்னா லொக் எச் சமன் லொக் 8 சய லொக் 3.14 என்று எழுதுவோம். இனி இந்த 8க்கு மடக்க பார்க்கணும். அப்ப என்ன செய்ய போறீங்கன்னா 80 பூஜ்ஜியத்துக்கு மடக்கைய பார்ப்போம். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் 0.9031 வரும். இனி 3.14க்கு மடக்க பார்க்கணும். ஆகவே என்ன கழிக்க சொல்லியிருக்கு, நியம நிலையிலேயே தசம் இருக்கு. ஆகவே 0.31 4க்கு மடக்கைய பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் 0.4969 என்று வரும். இனி இதை கழிக்கணும். 0.9031லேருந்து 0.4969 கழிச்சிங்கன்னு சொன்னால் 0.4062 வரும். இனி என்ன செய்ய போறீங்கன்னா இதை மடக்கு அட்டவணைகளை தேட போறீர்கள். அப்ப தேடி பார்க்கிற முரண் மடக்குன்னு சொல்லுவோம். ஆகவே ஆன்டிலோக் என்னவா இருக்க போது இந்த 0.4062 எங்கே இருக்கென்றால் 25 4 வித்தியாச நிலை 8 கீழே இருக்கு. 25 4 வித்தியாச நிலை 8 கீழே இருக்கு. ஆகவே ஹெச் பெருமானம் என்னவா இருக்க போதுன்றால் 2 தசமானங்கள்ல கேட்டிருக்கு. அப்ப ஹெச் சமன் 2.55 சென்டிமீட்டர். அதாவது உருளைன்ற உயரம் 2.55 சென்டிமீட்டராக இருக்கும். சரிதானே பிள்ளையே? அப்ப நாங்கள் இவ்வாறு கணக்கு செய்கிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் பரீட்சையில 10 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். எனவே அன்பார்ந்த மாணவ செல்வங்கள், இவ்வாறான பயிற்சிகளை மீண்டும் மீண்டும் செய்வதன் ஊடாக சிறந்த பெறுபேறுகளை பெற்றுக்கொள்ள இவரிடம் பரீட்சையில் தோற்றவுள்ள மாணவர்களுக்கு வாழ்த்துவதோடு மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெற்றுச் செல்லும் உங்கள் ஆசிரியர் கே Selva. நன்றி, வணக்கம்.